அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியோம், சகோதரனின் கைது. காண வந்த இடத்தில் நாமல் ராஜபக்ச ஆவேசம். வீட்டிலிருந்து வெளியேற தயார், அதிரடியாக அறிவித்தார் மஹிந்த. கைது செய்யப்பட்ட மஹிந்தவின் மகனுக்கு விசேட சலுகை, வெளியான புகைப்படம் தொடர்பில் அரசு விளக்கம். இலங்கையில் தீவிரமடையும் வானிலை, ஆயிரக்கணக்கானோர் பாதிப்பு. சிக்கப்போகும் பல முக்கிய பிரபலங்கள், பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். அரசாங்கத்தின் தலையீடு இன்றியே விசாரணைகள் நடைபெறும், ஜனாதிபதி அறிவிப்பு. மதுபோதையில் வயோதிப பெண்ணை மோதி தள்ளிய போலீசார். கனடா பல்கலை விவசாய ஆராய்ச்சியாளர் யாழில் திடீர் மரணம். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்களுக்கு தேவையானவற்றை செயற்படுத்தாமல் அரசியல் பழிவாங்கல்களில் மாத்திரமே இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்ட பிறகு சிஐடிக்கு வந்திருந்த நாமல் ராஜபக்ச ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை: நாம் தவறிழைக்கவில்லை, எமது கரங்களில் ரத்தம் படியவில்லை, எனவே எதற்கும் அஞ்சப் போவதில்லை. சனிக்கிழமையன்று கூட போலீசார் தற்போது தீயாக வேலை செய்கின்றனர் போலும் நல்லது. எம்மை கைது செய்வதில் காட்டும் ஆர்வத்தை பாதாள குழுக்களை ஒடுக்குவதிலும் போலீசார் காட்ட வேண்டும். மாறாக அரசியல் தேவைகளுக்காக சட்டத்தை அமல்படுத்த முற்படக்கூடாது. அரசாங்கம் அடக்குமுறையை கையில் எடுத்துள்ளது. நல்லாட்சி காலத்தில் நிதி மோசடி விசாரணை பிரிவின் செயலாளராக இருந்தவரே தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறார். தமது இயலாமையை மூடி மறைப்பதற்காகவே அவ்வப்போது கைதுகள் இடம்பெறுகின்றன. நாம் தவறிழைக்கவில்லை, எமது கரங்களில் ரத்தம் படியவில்லை, எதற்கும் அச்சப்பட வேண்டியதும் இல்லை. நீதிமன்றத்தை நம்புகிறோம், நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகனான யோசித ராஜபக்சவை இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று யோசித ராஜபக்ச புதுக்கடை இலக்கம் ஐந்து மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது யோசித ராஜபக்சவை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் தொடர்பிலான புகைப்படம் சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. இலங்கை போலீசாரின் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர் என குறிப்பிட்டு குறித்த புகைப்படம் வெளியாகியுள்ளது. இதன்போது யோசித ராஜபக்ச போலீஸ் நிலையத்தில் மகிழ்ச்சியான மனநிலையில் அமர்ந்திருக்கும் புகைப்படம் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் இந்த புகைப்படம் தொடர்பில் ஆராய்ந்து ஊடகங்களுக்கு அறிவிப்பை வழங்க உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலோ அல்லது தெற்கு அதிவேக வீதியின் பெலியத்த சந்திப்பிலோ இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டதா என்பது குறித்தோ அல்லது யார் இந்த புகைப்படத்தை எடுத்தார்கள் என்பது பற்றியோ தகவல்கள் வெளியிடப்படவில்லை. வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுடன் அதை விட்டு வெளியேறுவேன் என முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa பகிரங்கமாக அறிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பாக இடம்பெற்று வரும் விவாதம் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், இந்த நாட்டின் குடிமகனாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ இல்லங்கள் அல்லது வசதிகள் தொடர்பாக தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் ஏற்றுக்கொள்வது எனது பொறுப்பு. இந்த வீட்டை காலி செய்ய நீங்கள் எனக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வழங்கினால் அந்த திகதியில் நான் வெளியேறுவேன். ஆனால் இது மக்களுக்கானது. நான் மக்களின் பிரதிநிதியாக இந்த நாட்டு மக்களுக்கு நேர்மையாக சேவை செய்தேன். இந்த அரசாங்கம் மக்களால் நியமிக்கப்பட்டது. எனவே அரசாங்கம் ஒரு முடிவை எடுத்து என்னிடம் கூறியவுடன் நான் சொல்வேன். நான் அதிகாரப்பூர்வமாக உத்தியோகபூர்வ இல்லத்தில் வசிக்கவில்லை. அதற்கு எந்த அவசியமும் இல்லை. அரசாங்கம் என்னை வெளியேற செய்ய சொல்லும் நாளில் நான் வெளியேறுவேன். நாட்டிற்காக பணத்தை பெற்றுக்கொள்ள இந்த வீட்டை நாற்பத்தி ஆறு லட்சத்திற்கு வாடகைக்கு விடுவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்னை பற்றி எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு எனக்கு தகவல் தாருங்கள். ஊடகங்களிடம் கூறிய பிறகுதான் எனக்கு தெரிய வருகிறது என கூறியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உத்தியோகபூர்வ இல்லம் வழங்கப்பட வேண்டும் என அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பில் ஏற்பாடுகள் உள்ளது என எண்ணிக்கொண்டே முன்னாள் ஜனாதிபதிகள் சிலர் உத்தியோகபூர்வ இல்லங்களில் வசித்து வருகின்றனர். நாம் அறிந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இல்லங்கள் வழங்கப்பட வேண்டும் என எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பான சட்டத்திலும் அவர்களுக்கு பொருத்தமான இல்லம் ஒன்று வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளதே தவிர விசாலமான அல்லது நவீன வசதி கொண்ட வீடு வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்படவில்லை. தேவை ஏற்படின் இது தொடர்பில் நாமல் ராஜபக்ச போன்ற சட்டத்தரணிகளை கொண்டு ஆராய முடியும் எனவும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இல்லம் என்பது அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டதொரு வரப்பிரசாதம் அல்லவெனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் மோசமான வானிலையினால் ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் நிலவும் மோசமான வானிலையினால் தொன்னூற்றி இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் மோசமான வானிலை காரணமாக முன்னூற்றி பத்தொன்பது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. நேற்றைய நிலவரப்படி சில மாகாணங்களில் நூற்றி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி முப்பத்தி எட்டு பேர் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் மேலும் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணம் தவிர ஏனைய அனைத்து மாகாணங்களிலும் மோசமான வானிலை தாக்கத்தை ஏற்படுத்தியதாக கூறியுள்ளது.
தென்னிலங்கையில் அடுத்து வரும் நாட்கள் மிகுந்த பரபரப்பானதாக இருக்கும் என அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த அரசாங்கங்களின் ஆட்சியின் போது நடந்த மோசடி, ஊழல், கொலை மற்றும் சட்டவிரோதமாக சொத்து சேர்த்தமை உள்ளிட்ட கடுமையான குற்றங்கள் தொடர்பாக பதினோரு வழக்குகளை தாக்கல் செய்ய தேவையான கோப்புகளை இலங்கை போலீசார் சட்டம் அதிபருக்கு அனுப்பியுள்ளனர். இந்த வழக்குகளில் பல சிரேஷ்ட அரசியல்வாதிகள் மற்றும் முன்னாள் அரசாங்கங்களின் மூத்த அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த கோப்புகளிலிருந்து முழு ஆதாரங்களுடன் நான்கு வழக்குகளில் உடனடியாக குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்து குற்றப்பத்திரிகைகளை சமர்ப்பிக்க சட்டமாதிபர் முடிவு செய்துள்ளார். மோசடி மற்றும் ஊழல் தொடர்பான நான்கு கோப்புகள், சட்டவிரோத சொத்துக்கள் குவிப்பு உட்பட தேவையான விசாரணைகளை முடித்து வழக்குகளை தாக்கல் செய்வதற்காக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணைகளை ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரலுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. மீதமுள்ள மூன்று வழக்குகள் தொடர்பாக மேலதிக ஆதாரங்களை பெறுவதற்காக விசாரணைகளை விரைவாக முடிக்குமாறு சட்டமாதிபர் திணைக்களம் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளது. எந்தவொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது எனவும் விசாரணைகளை மேற்கொள்பவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். கோமாகம பெட்டிப்பேன பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அண்மையில் முன்னாள் அமைச்சர் ஒருவரும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. அந்த முன்னாள் அமைச்சரின் பிரத்யேக செயலாளரே இங்கு கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்ப ரீதியாக எவரும் கைது செய்யப்படவில்லை. குடும்ப ஆட்சி நிலவியமையினாலேயே முன்னாள் அமைச்சரின் மனைவியும் கைதாகினார். ஒன்பது வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த கோப்புகள் தற்போது திறக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் எந்த ஒரு நபர்களையோ வழக்குகளையோ தெரிவு செய்வதில்லை. உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாத்திரமே சட்ட அமுலாக்க நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளன. எனவே ஒருபோதும் அரசாங்கம் விசாரணைகளில் தலையிடாது என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பில் பிரபல போதைப் பொருள் விற்பனையாளரான சுதுனோனா என அழைக்கப்படும் ரேகா துசாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கொலன்னாவ பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான சிறப்பு ஏற்பாடுகள் மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னரே தேர்தல்கள் தொடர்பான முடிவுகள் சாத்தியமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டார். தேர்தல் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தனி நீதிமன்றம் மாத்தறை பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற போது சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்தார். இதற்கிடையில் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தேர்தல் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தனி நீதிமன்றம் ஒன்றை நிறுவ வேண்டியதன் அவசியம் குறித்து மேலும் தெரிவித்துள்ளார்.
மக்களுக்கு மிகவும் பயனுள்ள சேவையை வழங்கும் நோக்கில் ஜனாதிபதி நிதியத்தின் பிரதேச செயலக மட்டத்தில் சேவை வழங்கும் வேலை திட்டம் எதிர்வரும் ஏழாம் தேதி அலரி மாளிகையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதன்படி கொழும்பில் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட ஜனாதிபதி நிதி அலுவலகத்தின் சேவைகளை நாடளாவிய ரீதியில் உள்ள முன்னூற்றி அறுபத்தி ஒரு பிரதேச செயலக அலுவலகங்களிலும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஐந்து பிரதேச செயலகங்கள் தெரிவு செய்யப்பட்டு இது தொடர்பில் முன்னோடி திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் இந்த திட்டத்தை நாடளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவிக்கும் வகையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற இணையம் மூலமான கலந்துரையாடலின் போதே இந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. கிளிநொச்சி ஏனையின் பிரதான வீதியில் உணவகம் ஒன்றிற்கு முன்பாக உள்ள பாதசாரி கடவையில் வீதியின் மறுபக்கத்தை கடக்க முற்பட்ட வயோதிப பெண் ஒருவரை உந்துருளியில் பயணித்த போலீசார் மோதியுள்ளனர். இதனால் தலையில் படுகாயமடைந்த பெண் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உந்துருளியில் பயணித்த இரண்டு போலீசாரும் அதிக மதுபோதையில் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்கள் பயணித்த உந்துருளியில் மதுபானங்களும் இருந்தமை பொதுமக்களால் அவதானிக்கப்பட்டுள்ளது. புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் கிளிநொச்சியில் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சி திருநகர் பகுதியில் சிலர் புதையல் தோண்டுவதாக கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக போலீசாரின் உதவியுடன் குறித்த பகுதியில் திடீர் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது புதையல் தோண்ட முயற்சித்ததாக தெரிவித்து பத்து பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஸ்கேனர், மோட்டார், மண்வெட்டி என்பன மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் விவசாய ஆராய்ச்சி குறித்து உரையாடிக் கொண்டிருந்த ஆராய்ச்சியாளர் திடீரென மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோப்பாய் கட்டைப்பிராய் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதான விவசாய ஆராய்ச்சியாளரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கனடா பல்கலைக்கழகத்தில் விவசாய ஆராய்ச்சியாளராக கடமை புரியும் இவர் கடந்த பதிமூன்றாம் தேதி கனடாவில் இருந்து யாழ்ப்பாணம் வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு பல்கலைக்கழக விரிவுரையாளருடன் சூம் தொழில்நுட்பம் மூலம் ஆராய்ச்சி குறித்து கலந்துரையாடிக் கொண்டிருந்த வேளை திடீரென மயங்கி கீழே விழுந்தார். இதனையடுத்து அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இந்த நிலையில் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள்.